அனைவருக்கும் வணக்கம். சீமான தரமான சம்பவம் வந்து பண்ணிட்டாங்க. நம்ம கிருஷ்ணகிரி வேட்பாளர் யார் யார் நம்ம எதிர்பார்த்திருந்தோம் இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டாரு. அது வீரப்பனா இருக்கார்ல, வனக்காவலர் வீரப்பனா, அவருடைய மகள் இருக்காங்க இல்லையா வித்யாராணி, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வந்து சீமான நிறுத்திட்டாரு. அப்படியே இந்த வேட்பாளர் அறிமுகப்படுத்தல வந்து பார்த்தீங்கன்னா வித்யாராணி வீரப்பனார் மகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சீமான் வந்து அறிவு அறிவிக்கிறாரு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கூட்டம் வந்து அலமோது, அப்படியே கத்து கத்துன்னு கத்துறாங்க. இந்த மாதிரி வீரப்பனார் வந்து வனத்தை வந்து காப்பாத்தாரு, என் மகன் வந்து சீமான் வந்து பார்த்தீங்கன்னா வித்யா வித்யாராணியை வந்து மகள் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு எழுச்சியாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியே வித்யாராணி வந்து பார்த்தீங்கன்னா கையை உயர்த்திட்டு அப்படியே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்களை வந்து காப்பாற்ற வந்துட்டாங்க அவங்களுடைய மகள் அப்படின்னு சொல்லி சொன்னப்போ வந்து உண்மையாலுமே வந்து நெகிழ்ச்சியாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வீரப்பனார் வந்து எவ்வளோ பெரிய ஒரு ஒரு ஆளுமை தமிழ் சமுதாயத்தில் அப்படின்னு சொல்லி தெரியும். இப்போ வந்து வன்னியர் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ராமதாஸ் போன்றவர்கள்லாம் பிஜேபியில் வந்து போயிட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பிஜேபியிலேருந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து வந்திருக்காங்க. அப்படிங்கும்போது உண்மையாலுமே வன்னியர்கள் வந்து இப்போ யார் பக்கம் வந்து நிற்கணும் அப்படிங்கிறது இப்போ வன்னியர்களே வந்து இப்போ நாம் தமிழர் கட்சி அதிகமாக வந்து ஓட்டு போட்டு இவங்க வந்து ஜெயிக்க கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. வீரப்பனார் மகள் வந்து இப்போ தான் ஒரு சரியான முடிவு எடுத்திருக்கு. வித்யாராணி அவங்க வந்து வந்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சியோட வெற்றி வேட்பாளர் அவங்க வந்து ஆவாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது. அதை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சீமான அந்த மேடையில் வந்து அவங்கள அறிவிச்சது, அவங்க பேசினது, அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாலுமே ஒரு ம மனசுக்கு வந்து ஒரு நெகிழ்ச்சியாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, இதுதான் ஒரு சர்ப்ரைஸு ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இதை விட ஒரு பெரிய சம்பவம் வந்து இருக்குது. அதான் வந்து விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யார் நிப்பாட்டியிருக்காங்க, சேவியர் குமார் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியோட ஒரு உண் ஒரு உண்மையான ஒரு தொண்டன், ஒரு போராளி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலையை வந்து திருடுறாங்க அப்படின்னு சொல்லி போராடி இருந்தவரை திட்டமிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த திமுக கும்பல் வந்து ஒரு ரவுடி பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொன்னுட்டாங்க அப்படின்னு தான் சொன்னோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனைவி ஜெமினியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதே விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் வந்து சீமான் வந்து நிப்பாட்டாரு அப்படிங்கும்போது உண்மையாலுமே அண்ணன் நினைக்கும் போது நம்மளுக்கு வந்து ஒரு பெருமையாக ஒரு ப்ரௌடாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நாம் தமிழர் கட்சிக்காக ஒருத்தர் இருந்தார், அவர் வந்து இறந்துட்டார், அப்போ அவரோட மனைவியை கொண்டு வந்து இப்போ சட்டமன்றத்தை வந்து நிப்பாட்டணும் அப்படிங்கும்போது அதுக்கு உண்மையாலுமே சீமான மாதிரி ஒரு தலைவனால தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா விளவங்கோடு சட்டமன்ற தேர்தலில் நம்ம சீமானன் தான் நிற்க போகிறார் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு பக்கம் தகவல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ ரவீந்திரன் துரைசாமியில் என்ன சொல்லிட்டு இருந்தார் அப்படின்னா, சீமானை கண்டிப்பாக வந்து விளவங்கோடு நின்றாருன்னா அவர் வந்து வெற்றி வாய்ப்பு அவருக்கு வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ நாம் தமிழர் கட்சியோட இந்த ஒரு வேட்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேவியர்குமார் மகளை வந்து அறிவி ம மனைவியை வந்து அறிவிச்சிருக்கிறது உண்மையாலுமே நம்மளுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறதுனா சீமான மேலே இன்னும் நம்பிக்கை வந்து அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சிக்காக ஒருத்தர் இருந்தால் அவன் வந்து இறந்துட்டான் அப்படின்னா அவனுக்கு நீதி கேட்கறதுக்கு அவனுடைய மனைவியை வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தை நிப்பாட்டி அவங்கள வந்து சட்டமன்றத்துக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சீமானை நினைக்கிறார். அப்படிங்கும்போது ரொம்ப வந்து ப்ரௌடாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வீரப்பனார் மகள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து ஓட்டு போடுவாங்க, கண்டிப்பாக வந்து அவங்க ஜெயிப்பாங்க, கண்டிப்பாக ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட சேவியர்குமார் அவர்கள், அவருடைய மனைவி ஜெமினி, இந்த ரெண்டு வேட்பாளர்களும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க நாடாளுமன்றத்துக்கு ஒருத்தவங்க சட்டமன்றத்துக்கு வந்து போவாங்க, போக வைக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. மிக்க மகிழ்ச்சிங்க. நன்றி, வணக்கம்.